இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான் பருப்பு சோறு. இது வந்து எப்படி செய்யலாம்னு முதல்ல வந்து பார்க்கலான்னா, அதுக்குள்ளாட்டி எங்கள் மாமி எல்லாம் பாதி செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து அதுக்கு ஒரு சட்டி வச்சுட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணும் சேர்த்துட்டு நல்லா வந்து நீள நீளமாக நறுக்கி வச்ச ஒரு 2 வெங்காயம், அந்த வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா ப்ரௌன் கலர் வெங்காயம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கலாம். 4 தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 6 பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இதுதான் காரம், நம்ம மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதையும் நல்லா வந்து பச்சை மிளகா தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் வந்து கொஞ்சம் சேர்த்து அதோடு வந்து வதக்கிடலாம் தக்காளி வெங்காயத்தோட. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கடலப்பருப்பும் கொஞ்சம் பாசிப்பருப்பும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், போட்டுக்கலாம். அதையும் வந்து போட்டு நல்லா வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் வதக்கணும்ல, அதோடு நல்லா வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸ்டார்டிங்லேருந்து எடுக்க முடியல, ஏன்னா இப்படி தான் செய்யணும். நீங்கள் வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும் இந்த பருப்பு சோறு. உரப்பு இல்லாமல் பசங்க சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வந்து கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரிசி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து வீட்டில் சாப்பாடு செய்கிற அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறாங்க மாமி. இப்போ 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கனால 9 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிட்டாங்க. அதுக்கு தேவையான துவரம் பருப்பும் சேர்த்து வந்து மாமி களைஞ்சி வச்சுருக்காங்க. அதை வந்து இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அதில் வந்து இந்த அரிசியும் பருப்பும் வந்து சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு மொதல் போட்டது வந்து கடலப்பருப்பும் பாசிப்பருப்பும். இப்போ வந்து துவரம் பருப்பும் வந்து ஒரு 1/4 டம்ளர் தான், 3 டம்ளர் அரிசிக்கு 1/4 டம்ளர் தான் சேர்த்துருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே 2 பருப்பு நம்ம சேர்த்துருக்கோம்ல, அதனால் இப்போ அதை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு அதையும் வந்து இந்த தண்ணியோடு வந்து சேர்த்துடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு, அதனால் அரிசி பருப்பையும் வந்து சேர்த்துக்கலாம். சுத்தமாக எல்லாத்தையும் வடித்து அதை வந்து சேர்த்துக்கலாம். அரிசியை எல்லாத்தையும் சேர்த்துட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கரண்டி வச்சு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ உப்பு தேவைன்னா உப்பு மட்டும் நம்ம தேவைக்கு மட்டும் பார்த்து போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டுட்டு, கொதித்து நல்லா வேக விட்டு அப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு வேக வச்சிட்டோம்னா சூப்பரான ஈஸியான ஒரு பருப்பு சோறு ரெடி. இதுக்கே வந்து ஒரு சைடிஷான ஒரு கத்திரிக்காய் கடையல் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பருப்பு சோறு எப்படி இருக்குன்னு பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு லெமனில் பாதி புழிஞ்சு விட்டுட்டோம்னா வச்சுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான பருப்பு சோறு. நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.